Shamsudeen jamali பேசுகிறேன். நாமெல்லாம் புனித மிகுந்த பரக்கத்து பொருந்திய ஷாபான் மாதத்திலே வீற்றிருக்கிறோம். இந்த ஷாபான் மாதம் என்பது பரக்கத்தான மாதமாக இருக்கிறது, அபிவிருத்தி மிகுந்த மாதமாக இருக்கிறது. இது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து துவா கேட்குமாறு வலியுறுத்தி நடைமுறைப்படுத்தி சென்றிருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், ரஜபு மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு அபிவிருத்தி செய்வாயாக, ரமலான் மாதத்தை அடையும் நற்பேற்றினை தந்தருள் புரிவாயாக என்று துவா செய்திருக்கிறார்கள். ஆக வருமானமிக்க வளமிக்க பரக்கத்து பொருந்திய மாதமாக இந்த ஷாபான் மாதம் இருக்கிறது. இந்த மாதத்திலே அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். ஒரு நபி தோழர் நபி இடத்திலே, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, லம் அராக தசூமு ஷஹ்ரன் மின ஷுஹூரி மா தசூமு மின் ஷாபான், ஷாபான் மாதத்திலே நோன்பு நோற்றது போல பிற மாதங்களில் அதிகமாக நீங்கள் நோன்பு நோற்றதை நான் கண்டதில்லையே என்று கேட்ட பொழுது அதற்கு பதிலளிக்கும் முகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ذَلِكَ ஷஹ்ருன் யக்ஃபுலுன் நாசு அன்ஹு, அந்த மாதத்திலே மக்கள் எல்லாம் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். அந்த மாதமோ பைன ரஜபின் வ ரமதான், ரமலான் மாதத்திற்கும் ரஜபு மாதத்திற்கும் இடையே உள்ள ஷாபான் மாதமாக இருக்கிறது. இந்த ஷாபான் மாதத்திலே என்ன நடக்கிறது தெரியுமா? ஷஹ்ருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ்விடத்திலே அடியார்களின் அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படுகிறது. பூமியில வாழக்கூடிய நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், நானுமோ நோன்பு நோற்றிருக்கும் நிலையில் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுவதை ஆசைப்படுகிறேன், நேசிக்கிறேன் என்றார்கள். எனவே இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்க வேண்டும். நோன்பு நோற்பதின் மூலமாகத்தான் லிகா உல்லா என்று சொல்லக்கூடிய இறை தரிசனத்தை அடைய முடியும். நோன்பாளிக்கு அல்லாஹ் தன்னை காட்டுவதாக கூறுகிறான். ஒலி சாயிமி ஃபர்ஹத்தான் இந்த ஃபித்ரிஹி வ இந்த லிகாய் ரப்பிஹி, நோன்பாளிக்கு இரண்டு மற்றற்ற மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஒன்று நோன்பு திறக்கும் நேரத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, மற்றொன்று இறைவனை சந்திக்கும் நேரத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்க வேண்டும். குறிப்பாக திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை நபிகள் நாயகம் நோற்ற அந்த நோன்பை நோற்கலாம். ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நாட்கள் நோன்பு, அதாவது ஷாபான் மாதத்தினுடைய பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஆகிய நாட்களில் நோன்பு நோற்கலாம். அதுபோன்று இந்த நிஸ்ஃபு ஷாபான் என்று சொல்லக்கூடிய ஷாபான் மாதத்துடைய மத்திய இரவை தழுவி வரக்கூடிய பகல், பராத் இரவுக்கு அடுத்து வரக்கூடிய பகல், அதிலே நோன்பு நோற்கலாம். நோன்பு நோற்று இறை அருளை பெறுவதற்கான நற்பேற்றினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله.